ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, இது என்ன அரிசி தெரியுமா சேவா?
ம்.
இதுதான் ஜீரக சம்பா அரிசி,
பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க.
பிரியாணி அரிசி. பிரியாணி ரெண்டு அரிசி உண்டு, ஒண்ணு நீல அரிசி, ஒண்ணு ஜீரக சம்பா அரிசி. இந்த அரிசிக்கு தனியா பிளேவர் உண்டு.
ஆமா.
நான் வந்து இந்த அரிசி வச்சு பிரியாணி பொங்கும் போது நான் சொல்லியிருக்கேன், நல்ல காஞ்ச அரிசியை பார்த்து வாங்கணும், இல்லைன்னா அது பச்சை அரிசி மாதிரி குழஞ்சு போகும்னு சொல்லியிருக்கேன். ஓகே, அந்த அரிசி தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம்.
கண்டிப்பா.
ஏன்னா இதெல்லாம் கரெக்டா ஒரு 20 மினிட்ஸ்ல இந்த இன்ஸ்டன்டா ஒரு நீர் தோசை நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த அரிசி இருந்துன்னா நீர் தோசைனா எப்படி இருக்கும்னா வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கும்.
நீர் தோசையா? நீர்ம தோசை.
ஆனா இது வந்து எப்படி என்ன சொல்லனா அவ்வளவு சாஃப்டாவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இந்த அரிசியில செய்தா நம்ம வந்து சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம், சும்மாவே சாப்பிடலாம். இதுல தேங்காய் ஏலக்காய் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், வெறும் அரிசி மட்டும் நம்ம கோரை போடணும். நான் பிரியாணிக்கு கோரை போடுவோம் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அந்த மாதிரி கோரை போட்டாலே போதும். ரொம்ப 2-3 மணிக்கு கோரை போட வேண்டிய அவசியம் இந்த அரிசியில இல்லை. இது வந்து ஜீரக சம்பா பொடி அரிசியா இருக்கும், நல்லா வெள்ளை வெள்ளை. நான் கோரை போட்டேன்னா அது எப்படி இருக்குன்னு பாருங்க,
ம்.
பச்சரிசி கலர்ல வந்துரும்.
கண்டிப்பா.
ஓகே, இந்த அரிசியை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஒரு dosa recipe ரெடி பண்ண போறோம். அதுக்கு சைடிஷ் வேண்டாம், ஆனாலும் நான் வந்து அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைடிஷும் ரெடி பண்ண போறேன்.
சீனி வச்சு சாப்பிடலாம். நல்லாருக்கும்.
சீனி வச்சு சாப்பிடலாம். ஆனா இந்த தோசையெல்லாம் மேக்சிமம் பச்சை அரிசியில ரெடி பண்ணுவாங்க, நான்வெஜ் வச்சு ரெடி சாப்பிடுவாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு அப்படி சாப்பிட்டா அது டேஸ்டா இருக்கும். ஆனா இந்த அரிசியை போட்டு அரைச்சோன்னா நான்வெஜ்ஜும் வேண்டாம், நான்வெஜ்ஜோடு வெஜ் டேஸ்ட் உள்ளதுன்னா சீனி வச்சு சாப்பிட்டாதான் டேஸ்ட். ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் என்ன செய்யறேன்னா அந்த மசால் ரெடி பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் இதுவும் அரைச்சி வச்சோன்னே வராம ஆகும், ரொம்ப நேரம் ஆனா புளிச்சா வர்றது அப்படியெல்லாம் கிடையாது. எப்ப அரைச்சனாலும் உடனே அரைச்சினாலும் சுடலாம், ஒரு மணிக்கு கழிச்சு நம்ம சுட்டா நம்ம அந்த தோசை அதே பேட்டர்ன்ல வந்துடும். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் அப்ப அரிசி அரைச்சிருவோமா?
ஓகே.
பொடி அரிசி, சீரக சம்பா அந்த அரிசிக்கு பேரு. அரிசி அவ்வளவு மணமா இருக்கும். எதுக்கு நான் இதுல வச்சிருக்கேன்னா, நான் எதுவுமே ஆட் பண்ணல. அரிசியை கழுவுன தண்ணி எப்ப கழுவுனாலும் அந்த தண்ணி இந்த மாதிரிதான் வரும். சரியா? கரெக்டா 1.5 கப் அரிசி தான் போட்டிருக்கேன்.
சரி.
ஏன்னா நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம்ல, அதுக்காக வேண்டி தண்ணி விட்டுட்டு
ஆமா.
இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுவிடுவோம். ஆனா வந்து நான் என்ன சொல்லேன்னா, இந்த அரிசி கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்கும், உப்பு வந்து நிறைய போடக்கூடாது. இந்த அரிசிக்கே ஒரு இனிவான ஒரு டேஸ்ட் உண்டு.
லைட்டா
ஓகேயா? அதனால இதுக்கு வந்து உப்பு ஒரு உலக்கு அரிசிக்கு நம்ம ஒரு கரண்டி உப்பு போடுறதா இருந்தா இதுக்கு வந்து 3/4 கரண்டி போட்டா போதும். ஏன்னா இனிப்பு இருக்கிறதுனால உப்பை தூக்கி காமிச்சிரும். சரியா? நான் இது 1.5 உலக்கு அரிசி போட்டிருக்கேன். குறைச்சே தான் போடுவேன் கறியில, ஏன்னா வேண்டாம் ரொம்ப போட்டுட்டேன்னா இனிப்பை தூக்கி காமிச்சிரும். அதே மாதிரி நல்லா நைஸா இடியாப்ப மாவு பதத்துல நல்லா அரைக்கணும். ஒரு குருணைய ஒண்ணுமே இல்லாம பாருங்க,
ம்.
ஒரு தரி இருக்கக்கூடாது. அது வந்து இந்த அரிசியில மட்டும்தான் அரைக்க முடியும். நம்ம டொப்பி, செங்கல்பட்டு, பச்சை அரிசியில கூட இந்த பேட்டர்ன்ல நம்ம அரைச்சி எடுக்க கஷ்டம். தேங்காய் பால் இருக்கும்ல, அந்த மாதிரிதான் இது இருக்கும்.
ஆமா.
நான் என்னை மூடிய கழுவி விட மாட்டேன், ஏன்னா மூடியில லைட்டா தரி தரியா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த மாவு வந்து தரி தரி ஆயிரும்ல.
ம்.
இந்த மாவுக்குள்ள வெள்ளை அப்படி பதம் அப்படி இருக்கும். அப்படி இருக்கட்டு. சரியா? இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு இதை வச்சுதான் நம்ம dosa, ரவை dosa ஊத்துவோம்ல, அந்த பேட்டர்ன்ல தான் ஊத்தணும்.
ஆமா.
நம்ம dosa வார்க்க மாதிரி ஊத்த முடியாது. ரவை dosa பேட்டர்ன்ல நம்ம வந்து ஊத்தணும். ரவை dosa இன்ஸ்டன்டா 5 நிமிஷத்துல ரெடி பண்ணலாம்னா இது இன்ஸ்டன்டா ஒரு 1/4 மணிக்குள்ள ரெடி பண்ணிடலாம். ரவை தோசைக்கு சைட் டிஷ் வேணும், இதுக்கு சைட் டிஷ் வேண்டாம். தீனி வெறும் தோசையே சாப்பிடலாம். இப்படிதான் இருக்கும். இது இப்படி இருக்கட்டு. இந்த டைம்ல இதுக்கு தேவையான சப்ஜியை நம்ம ரெடி பண்ணிடுவோம். நெய் இல்லைன்னா பட்டர் ரெடி பண்ணலாம். நமக்கு பட்டர் டேஸ்டோட இந்த டேஸ்ட் தான். லைட்டா பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு நம்ம அரைக்கவும் செய்யணும்.
ம்.
பெருஞ்சீரகம் போடணும். ஃப்ளேவருக்காண்டி பிரிஞ்சு இலை சின்னது, பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. ஏன்னா இந்த தோசையில உள்ள மணம் கறியிலையும் வரணும்ல, அதுக்காக வேண்டி இந்த இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். சரியா? 2 பல்லாரி ரொம்ப பொடிசா அரிஞ்சு வச்சிருக்கேன். சாப்பிட் தேவையா அதுக்கு தகுந்து எடுத்துக்கிட வேண்டியதுதான்.
இது வசங்கட்டு, இது வசங்கக்கூடிய நேரத்துல நம்ம 2 தக்காளி அரைச்சி இதுல மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
ஒரு சீக்ரெட்டா நம்ம இதுல ஆட் பண்ணணும்னா கசகசா இருக்கலாம். இதே கேஷ்யூநட் கறி தான். ஒரு அரை ஸ்பூன் அளவு கசகசா, என் கைக்கு ஒரு அரை கைப்பிடி அளவு, கால் கைப்பிடி அளவு நான் வந்து வறுத்து போட்டுருவேன். லாஸ்ட் தாளிச்சு போடறதுக்கு. சரியா?
ம்.
அப்புறம் இது கோர வச்சுருவோம். இது கூட பெருஞ்சீரகம் போட்டு அரைக்காம பொடி போட்டு நான் அரைப்பேன். இதுல 2 தக்காளி போட்டு நம்ம அரைச்சிருவோமா?
ம்.
இந்த பழுத்த தக்காளி ஒரு 3 தக்காளி. இந்த கறியெல்லாம் இதுக்கு தான் வைக்கணும்னு தான் இல்லை, சப்பாத்தி பூரி எல்லாம் தான்.
எல்லாத்தையும் சாப்பிடலாம்.
ஆனா இதுக்கு வந்து எப்படின்னா தோசைக்குள்ள மனம் இதுக்கும் கறிக்கு வைக்கல, வச்சா டேஸ்ட் நல்லா இருக்கும்ல, காம்பினேஷன் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த கறியை ரெடி பண்றது. இதுவுமே நல்லா நைஸா அரைச்சிடணும். லாஸ்ட் தண்ணி ஆட் பண்ணி ஊற்றி விடலாம். ஃபர்ஸ்ட் இதை போட்டுட்டு பச்சை வாடை போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
ம்.
இதுல நம்ம மசால் பொடின்னு சொல்லி சேர்க்கறது வந்து பெருஞ்சீரகம் பொடி மட்டும் சேர்க்கேன். அப்படி இல்லை எனக்கு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லடியாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிடலாம், கறி மசால் பொடியும் ஆட் பண்ணிக்கிடலாம்.
ம். ம். ஓகே.
மைல்டா மசாலா மணம் வேணும்னா வெறும் பெருஞ்சீரகம் மட்டும் போதும்.
ம்.
பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர சேர வந்து ஃப்ளேவர் கூடிரும். சரியா? நான் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பச்சை வாடையும் போயிருக்கும். இந்த டைம்ல வந்து நான் வத்தல் பொடி ஒரு ஸ்பூன் இந்த பொடி போட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போடுவேன். கொத்தமல்லி பொடி எல்லாமே ஒவ்வொரு இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் தான் போடுவேன். லைட்டா மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி. நம்ம வீட்டில் அரைச்சி வச்சிருக்கிறது நல்லா காட்டமாக இருக்கும். அதனால வாட்டர் ஆட் பண்ணுவேன்னா ஒரு 3/4 கப்பு தண்ணி, உப்பு ஆட் பண்ணுவோம்.
நெய் சேர்த்து, நெய் பட்டர்லாம் சேர்த்தா இப்படி ஷைனிங்கா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆயில் சேர்க்கறதுக்கு அப்படி வராது. இது ரெடி ஆயிட்டா இது சிம்ல நான் மீடியம்ல வச்சுட்டு இனி வந்து இந்த கேஷ்யூ எல்லாம் அரைச்சி எடுத்துருக்கேன். பெருஞ்சீரக பொடி
ஏற்கனவே பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன், இல்லை போடல?
தாளிக்கிறது தான் போட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இது வந்து ஒரு அரை ஸ்பூன்
இதில் கசகசா போட்டிருக்கு.
கசகசாவும் அண்டிப்பருப்பும் அரைக்க போட்டிருக்காங்கன்னா இது கூட பெருஞ்சீரகம் போடணும்.
ஆமாம்.
நான் பொடியை சேர்த்து அரைக்க போறேன்.
ம் ம்
மிளகாத்த வத்தல் பொடி எடுத்தோம்ல, அந்த குழி கரண்டியில ஒரு அரை பங்கு. எல்லாமே நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிடணும். அது ஒரு 3/4 கப்பு தண்ணி, இது ஒரு 1/4 கப்பு தண்ணி. எல்லாம் வந்து நமக்கு எவ்வளவு திக்னஸ் வேணும் அந்த இதுல நம்ம ரெடி பண்ணிடுறோமே தவிர, எனக்கு வந்து இந்த தோசைக்கு வந்து நான் கொஞ்சம் கட்டியா தான் ரெடி பண்ணுவேன். இப்ப சப்பாத்தி பூரியா இருந்தா கொஞ்சம் தண்ணியா நம்ம ரெடி பண்ணுவோம். இந்த கொதிக்கட்டு லைட்டா நம்ம அந்த நேரம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம்.
ம்
தாளிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா பழுத்த தக்காளியா எடுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிட வேண்டியது. நல்லா பழுத்த தக்காளியா எடுக்கணும். இந்த டைம்ல தாளிச்சிருவோமா நம்ம?
ம்
கொஞ்சமா நெய் ஒரு 10 காணும் இதை நொறுக்கிக்கிட்டு கொஞ்சமா இது எவ்வளோ எடுக்குமோ அதுக்கு தகுந்த தக்காளியும் எடுத்து விடணும். இந்த ஸ்மோக்கி தான் அதில் உள்ள டேஸ்ட்.
ம்
சரியா? பச்சை மிளகும் போடணும், ஆனால் மேலே தெரிச்சிடக்கூடாதுல்ல. கூட நட்ஸை போட்டுருவோம். இந்த குழம்பு இந்த சப்ஜிக்கு வந்து ஒரு தீஞ்ச ஸ்மெல் அடிக்கணும், அதுதான் அதுக்குள்ள டேஸ்ட்.
ம்
இதையும் ஆஃப் பண்ணிடுறோம். இதையும் ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதான். இதெல்லாம் மாத்திட்டு dosa சுடுவோம். தண்ணி வந்து எவ்வளோ சேர்க்கணும்னு பார்க்கணும். இது ரொம்ப கொஞ்சம் கட்டியா இருக்கு, பார்த்து சேர்க்கணும். தோசைகள் காயிட்டு கொஞ்சமா நீட்டா ஒரு புதுசா ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து தொடச்சிருவோம். இந்த ஃபுல்லா வைப்போம்னா ஃபுல்லானா ரொம்ப ஃபுல்லா வைக்காண்டா, ஒரு முக்கால் பங்கு.
ம். வெடிச்ச மாதிரி வருதுன்னா.
மொதல் இது அப்படி கல்லு காயும் போது அப்படிதான் இருக்கும்.
ம்.
ஐயோ தண்ணி ஊத்த பாருங்க சாயப்பா.
ம்.
மொதல் dosa வந்து ஸ்டார்டிங் அப்படிதான் வரும். ஏன்னா நம்ம அரைச்சிட்டு அப்படி வச்சுட்டோம்ல, உடனே சுடும்போது இப்படி வராது. ஒரு ஒரு dosa அப்படி வரும், அதுக்கப்புறம் சரியா கரெக்டா.
மணமாக இருக்கு.
ஆனா நீர் dosa யாருமே மாத்தியே போட மாட்டா,
போட முடியாதா?
போட வராது அது.
இது கொஞ்சம் உடஞ்சிரும்.
இதுல இல்ல இல்ல இது வந்து சைட்ல ஒட்டி இருக்கு, அவ்வளவுதான். மொத dosa கொஞ்சம் இதே இது நம்ம அரைச்ச உடனே சுட்டுட்டோம்னா இந்த மாதிரி எல்லாம் வராது. இதுல வச்சிருவோம். Dosa பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கும், கிறிஸ்பியாவும் அவ்வளோ டேஸ்டாவும் இது இருக்கும்.
நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஆட் பண்ணுவோம். ஏன்னா அந்த நீர் dosa அரைக்கும் போது எல்லாரும் தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைப்பாங்க, நம்ம எதுவுமே அரைக்க மாட்டோம். இது அப்படி வரல.
ஆமாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்படிதான் மாவை ஊற்றி எடுக்கணும். இது எப்படி வருது பார்த்தீங்களா?
ஆமாம்.
அதுதான் நான் ஃபர்ஸ்ட் dosa உங்கள்கிட்ட ஊற்றி காமிச்சது. ஏன்னா இது அரைச்சோம்னா நம்ம சுட்டோம்னா இந்த பேட்டர்ன்ல வரும். ஒரு 10 நிமிஷம் ஆகும்போது இந்த மாதிரி தான் வரும். ஆனா வேஸ்ட் பண்ணாண்ட அந்த தோசையெல்லாம் டேஸ்ட் மாவா இருக்குன்னுலாம் நினைக்கவே வேண்டாம், அவ்வளோ சாஃப்டா இருக்கும். ஏன்னா எல்லாமே இது பண்ண கூடாது, பயந்துட கூடாது. சரியா? இது மாத்தியே போடாண்டாம். இருக்கா? எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்படி எடுக்கணும்.
சூப்பர்.
இந்த மாதிரிதான் நம்ம என்ன செய்யணும், எல்லா தோசையுமே நம்ம சுட்டு எடுக்கணும். ஆனா டிஷ்யூவோ இல்ல ஒரு காட்டன் துணியோ கொஞ்சம் ஈரமா நம்ம வச்சிட்டோம்னா தோசைகள் கொஞ்சம் காஞ்சோன்னா இது தடவும் போது கொஞ்சம் கூல் ஆயிரும். அந்த டைம் நம்ம விடும்போது dosa சூப்பரா விட்டுறலாம். இந்த தோசைகள் நீட்டா இருந்தாலே இந்த தோசைக்கெல்லாம் சூப்பர். இதுவும் அதே மாதிரிதான். ஒரு தோசைகள்லே சுடுவோம். பார்த்தாச்சுல, இது இப்படிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் dosa அரைச்சோடனே இந்த மாவுல சுட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டா இருக்கும். ஃப்ரிட்ஜில எல்லாம் ஒண்ணுமே வைக்க வேண்டாம், புளிக்க ஒண்ணுமே செய்யாது. காலையில அரைச்சா நைட்டு வரைக்கும் நம்ம இது சுடலாம், புளிக்கவும் செய்யாது, அந்த டேஸ்ட் வைஸ் மாறவும் செய்யாது. அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு கேட்டா எனக்கு தெரியாது. ஆனா காலையில அரைச்சு நம்ம நைட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். ஓகே, கண்டிப்பா இந்த மாதிரி செய்யுங்க. நான் வந்து இதை ஒண்ணு எடுத்துட்டு தோசைகளை மட்டும் ரொம்ப காய விட்டுறக்கூடாது.
ம்.
அதுதான் இதுல உள்ள இந்த தோசைகள் இவ்வளவு தூரம் வந்ததே எனக்கு பெருசு.
சூப்பரா ஒரு கிறிஸ்பியான ஒரு சாஃப்டான, கிறிஸ்பியும் இருக்கும், சாஃப்டும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். வெறும் அரிசியும் உப்பும் மட்டும் போட்டு அரைச்சிருக்கும். கறி அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலா ஒரு மசாலா கறி, தக்காளி வச்சு கேஷ்யூ நட்டு கறி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.